Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி வந்து மஹேந்திராவுடைய five seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் நானூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லரும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த Mahindra five seven five D I Sarpanch மற்றும் ஸ்கொயர் சேஸ் ட்ரெய்லரு, ஒன்பது கொத்து கலப்பை இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.